ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் எபிசோட் 29 சீசன் 3ல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் போட்டு வந்து வீடியோ வந்து பாருங்க. ஓகே, வீடியோ ஸ்டார்டிங் போகலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா டைட்டில் போட்டு வீடியோ காட்டுறாங்க. ஸோ சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த மெயின் எழுத்து சொல்லிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ உங்கள் எல்லாரோட ஜேட் சொல்லுங்க, டே என்ன விளையாடிக்கிட்டு இருக்காடா, ஃபன் பண்ணுற ஜேட் சொன்னால் விளையாட பொருளாடா சொல்லிட்டு அவன் மாதிரி கப்பெல்லாம் தூக்கிட்டு எப்படி விளையாடான்னு சொல்கிறான். ஸோ இந்த ப்ளூ பர்பிள் வந்து பர்பிள் ஆறுன்னு வச்சலாம் அவனை சொல்லிட்டு இருக்கான். நாங்கள் உண்மையிலே ஒன்று கொடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கானு இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ காமர்ஸ் என்ன பேசிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு பார்த்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எழு சொல்றாரு. ஸோ கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறது கேளுங்க, நமக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது அது இம்மார்டல் கேட்டில் இருக்கிற டெஸ்டர் தான். ஸோ அதை கண்டிப்பாக எல்லாருமே ஒன்றா கண்டுபிடிச்சி நமக்குள்ள வந்து பக்கத்துல அதுதான் ரொம்ப சிறப்பான வழி இருக்கும். ஸோ அவங்க ஷார்ட்ஸ் கொடுக்கறது மூலியம் அதுக்கு ஒரு வழி போயிருந்தா இதில் ஹீரோ சொல்லலாம். அப்படின்னா எல்லா ஷார்ட்ஸும் கொடுத்தா அவங்களால வந்து 9 ஷார்ட் கண்டுபிடிக்கிற டெக்னிக் உங்களுக்கு தெரியும். ஆமாம், கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க மிஸ்டர் கொஞ்சம். ஸோ என்னை வந்து நம்புங்க கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் கவலையப்படுத்தாது, யாராவது எதிராக செயல்பட்டால் நானுமே வந்து அவங்க கூட வந்து எதிர்க்க தான் துணிகிறேன், அதுக்கு நானுமே ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ என்னை வந்து நீங்கள் நம்பி வந்து உங்கள் சோடை கொடுக்கணும் இல்லை ஹீரோ கேட்பான். அப்படின்னா நான் ஒரு நாள் நான் சோடை கொடுத்துட்டா திரும்ப எங்களே கொல்ல மாட்டீங்க என்ன நிச்சயம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இப்படிலாம் பேசுறதுனா உடனே வந்து க்ரீன் ட்ராகன் சொல்லலாம், காம் டவுன், நீங்கள் ஏன் வந்து டென்ஷன் ஆகிறீங்க, உங்களை பகச்சிக்கிற அந்த தைரியம் வந்து யாருக்கு வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு யாருமே பேசிட்டு இருக்கானுங்க. ஸோ இவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ யாராவது இது எதிராக செயல்பட்டானா சேட் ஷார்ட்ஸை வாங்கினதுக்கப்புறம் சண்டை போட்டு யாராவது கொல்ல ட்ரை பண்ணா அவங்களுக்கு நான் கொல்ற முதல்ல நானாக இருப்பேன், நான் இதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒத்துறாங்க. ஸோ ஹீரோ முதல்ல அவனுக்கு சோடை கொடுப்பான். ஸோ ஹீரோ கொடுத்ததை பார்த்த உடனே வந்து எல்லாருமே உண்மையிலேயே வந்து ஒரு சோடை கொடுக்குறான் வந்துட்டு ஒவ்வொரு நாள் க்ரீன் ட்ராகன் பார்த்தீங்கன்னா ஒரு சோடை கொடுக்குறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நாள் வந்து அவனுக்கிட்ட இருக்கிற சோடை வந்து எல்லாத்தையும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லா ஸ்வாட்ஸும் வந்து நான் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த 8 ஸ்வாட்ஸை ஒன்றா சேர்ந்தாலே அதை வந்து அடுத்த ஸ்வாட் இருக்கிற இடத்த வந்து தேடி போகும் அப்படின்னு அவன் டெக்னிக்காக இருக்கும். உடனே இதை பார்த்து ஹீரோ வந்து டே ஃபைவ் ஊக்காங்க ரெண்டு பேரும் ஸ்வாட் இது கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஜூலிமா நீ வந்து இங்கேயே என்ன பண்ணுற, இது ரொம்ப ஆபத்தா அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. பேசுவா பாருங்க ஜூலி. ஸோ நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆபத்துமான்னு சொல்கிறேன். ஆபத்தாக இருந்தால் வந்து நீங்கள் தான் இருக்கீங்கள கூட, ஸோ நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நீ வா அப்படின்றாங்க கைஸ். இந்த இடத்துல நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா ஸ்வாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரியாக்டாக இருந்தது. 9th ஸ்வாட் இது இடத்த தேடி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உணவு போகுது, எல்லாம் வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல எல்லாமே பறந்து போயிட்டு இருக்கு அந்த சோர்ஸ். ஸோ எல்லாம் சீக்கிரமாக வாங்கிட்டு நம்ம ஊக்காங்க நம்ம சேவர் எல்லாமே பறந்து போயிட்டு இருக்கா. இந்த இடத்துல நம்ம ஜூலியோட வந்து பவர் லெவல் கம்மியாக இருக்கும், கோல்டன் ஒரு ஃபைனல் ஸ்டேஜ், அதனால் ஸ்பீட் கம்மியாக இருக்குன்னு ஹீரோ சொல்லியிருப்பான். ஆனால் இருந்தாலும் நம்ம ஜூலியோட ஸ்பீடும் கொய்யால தரமாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேகமாக பறந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சேபரம் ஊக்காங்கோட பவர் வந்துட்டு சொல்லுவாங்க, பறக்கிற ஸ்பீடு ரொம்ப பயங்கரமாகவே இருக்குது. ஊக்காங்களாம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து ஜூலி கரெக்டாக வந்து ஹீரோக்கு ஈக்குவலாக பறந்தது பார்த்துன்னு கேட்கான். இந்த இடத்துல நீ வந்து எதாவது கோல்டன் கோர் ஸ்டேஜில் இருந்தாலும் இந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும் நான் எதிர்பார்க்கவேன்னு சொல்லிட்டு ஊக்காங்க சொல்கிறான். சிஸ்டர் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து திறமையானவங்க நீங்கள் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ க்ரீன் ட்ராகன் சொல்லுவான். ஸோ உங்கள் பவிலியன் ஸ்டார் பவிலியன் பார்த்தா எனக்கு ரொம்பவுமே வந்து பொறாமையாக இருக்குது. இங்கே ரெண்டு டிவைன் பெஸ்ட்டு அப்புறம் ஒரு அழகான பொண்ணு கோல்டன் கோர் ஸ்டேஜில் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பாராட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கா, அப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்கு.
ஒரு கடத்தில் வந்து நாள் கணக்கில் ட்ராவல் பண்ணேன். சரி ஓகேவான்னு ஹீரோ வந்து ஜூலி கூடயே வந்து பார்த்து கேட்டுட்டான். மழை வரக்கூடாதுன்ட்டு தலைவன் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோனுக்கு மேலே ஒரு ஷீல்டே போடுறான். டே டே ரொம்ப அநியாயம் பண்ணடா அப்படின்னு மாதிரி இருக்க, மழையில் படக்கூடாதாமா அப்படியே வந்து கொஞ்சம் போயிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்மர்ஸும் இந்த இடத்துல பாருங்க. இந்த இடத்துல டிராகன் காண்டினென்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அண்ணா அங்கே பாரு அண்ணா ஊ நதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஊ நதியை பார்த்தோன்னே ஹீரோக்கு சரியான சந்தோஷம். ஏன் அந்த நதியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேங்கிற, இந்த நதி இது வந்து என்னோட பிறப்புன்ட்டு அவன் இப்போதான் அவன் ரியல் ஃபார்ம் பெய்மெண்ட் டெக்னிக் ரிலீஸ் பண்ணுவான். இப்போதான் அவன் மனுஷங்க தெரியுது. இதை பார்த்தா பர்ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கான். ஸோ நீங்கள் ஒரு மனுஷனாக வந்துட்டு டிமன் கல்டிவேஷனை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க அண்டர் வேர்ல்டு ரொம்பவுமே சிறந்த விஷயம் கிங்கி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மூக்காங்க உடனே சொல்லுவாங்க நம்ம சேபரை பார்த்து, நான் மட்டும் பிரதர் கூட சின்ன வயசுல இருந்தேன் உன்னோட நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருப்பேன்னு சொல்லிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெயின் எல்டர் தான் சொல்லிக்கிட்டு இருப்பார் அந்த இடத்துல. ஸோ நீங்கள் இந்த மனுஷ ஃபார்மில் ரொம்பவுமே வந்து அற்புதமாக அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீன் அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு அந்த போயிருக்கேன். ஸோ இது இந்த வேஸ்ட் லேண்டுக்கு வந்து பிரிதான் சொல்லிட்டு இருக்கு. இந்த இடத்துல எல்லா சோர்ஸும் பிரிஞ்சு போகுது. இந்த வேஸ்ட் லேண்ட் பக்கத்தில் இது வந்து டிராகன் காண்டினென்ட் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ எல்லா சோர்ஸும் வந்து வேறு இடத்துக்கு போயிருக்கு. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவனோட ஸ்வாட் வந்து யூவோட உதவியால் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறான். அந்த இடத்துல நிறையவே உல்ப்ஸ் எல்லாம் இருக்குது. சேபர் போகிற போக்குல போட்டு தள்ளிட்டு இருக்க. ஸோ ஹீரோட ஸ்வாட் பார்த்தீங்கன்னா வந்து வெற்றிகரமாக வந்து ஆப்டேன் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து சொன்னேன். ஸோ அந்த வேஸ்ட் லேண்ட் தான் வந்து இன்னொரு ஸ்வாட் இருக்கா, இதுக்கு மேலே ஏதோ ஒரு ஃபார்மேஷன் வந்து தடுக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் லெட்டராக தான் சொல்கிறாரு. ஸோ என்னோட டெக்னிக்கை ஏதோ ஒரு விஷயம் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது பக்கத்தில் வந்து ஜே சோர்ஸ் இருக்கும், கண்டிப்பாக தெரிய கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன். இது ரொம்பவுமே ஆபத்தாக இருக்கும் போலன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தவளையும் சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே இந்த மாதிரி எல்லாமே தேடலான்ட்டு ஒன்றா போகலாம் அப்படின்னு மெயினாக சொல்லிட்டு இருக்கேன். வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பர்ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கா. ஸோ நாங்கள் தனியாக தான் போகன்ட்டு. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம எல்லாம் ஒன்றா போனால் கண்டிப்பாக அதில் நமக்கு நிறையவே அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பர்பிள் ஃப்ளேம் அவங்க சொல்லிட்டு இந்த இடத்துல தனியாகவே நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிறோம்.
நாங்கள்
ஸோ உங்கள் இதில் எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னு இதில் ஃப்ளேம் பர்பிள் ஃப்ளேம்ஸ் வந்து எல்லாம் கிளம்பிட்டு இருக்க. சரி இவங்க இப்படி போயிட்டாங்களே அப்படின்ட்டு மெயின் சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ வந்து யோசிப்பான். ஸோ இந்த இடத்துல ஏன் நம்ம வந்து வீட்டுக்கு போகணும் ஊக்கம் சொல்லலாம். ஓகே பிரதர் வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்து தரோம், நானும் இந்த ஒரு மனுஷங்க வாழ்றத பார்க்கணும்னு சொல்லிருக்கேன். ஸோ மெயின் நாங்கள் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், நான் அப்புறமா வந்து இந்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஊக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கிளம்ப ஆரம்பிக்க ஹீரோ இந்த இடத்துல வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபயர் லைன் அப்புறம் ஒரு ஃபீனிக்ஸ் வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த ரெண்டும் வந்து ஒருத்தர் தலைன்னு இருக்கா. அதில் இருக்கிறவனும் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த இடத்துக்கு அந்த கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்களா, அது வந்து ஜேட்ஸ் வாட்டர் தேடி அவங்களுக்கு நல்ல ஒரு welcome பார்ட்டியை கொடுக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜேட்ஸ் வாட்டர் இதில் பறந்துக்கிட்டு இருக்க. இதில் ரெண்டு பேர் கிளம்புறாங்க. நெக்ஸ்ட் ஹீரோ பார்த்தீங்கன்னா மேகமலைக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்திருப்பான். அதில் ஜூலிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல தான் நான் வந்து வளர்ந்தேன் அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடம் அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட வந்து மாறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோ சின்ன வயசில் வளர்ந்த இடம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து ஜூலிக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ காமிச்சிட்டுருவான். ஸோ இந்த இடம் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தான் அங்கே இருந்தேன். இது இப்போ கொஞ்சம் பழஞ்சு போயிருக்கு, அப்போல்லாம் ரொம்பவுமே அருமையாக இருக்கும். இந்த இடத்துல தான் நான் படிப்பேன், அப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்ட்டு இந்த இடத்துல கொஞ்சம் எல்லாத்தையும் பற்றி பேசிகிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல ஜூலிக்கு பற்றி தான் சொல்லிட்டு இருக்கான். ஸோ சேப்பர் நானும் இங்கே தான் சின்ன வயசுலேருந்தே வளர்ந்தோம். ஸோ கல்டிவேஷன் எனக்கு முக்கியமாக இருந்தது. எங்கள் அப்பா கிட்ட நான் வந்து ஹெல்ப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான். ஸோ நான் அப்போல்லாம் ரொம்ப வீக்காக இருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ராங்காக வந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக கல்டிவேட் பண்ணேன். இப்போ இந்த இடத்துல இருக்கேன். சேப்பர் நானும் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே தனிமையில் வந்ததுனால அவன் நான் ரொம்பவுமே அண்ணன் தம்பி மாதிரி செட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இவங்களை பற்றி நடந்து பேசுவான். அந்த இடத்துல தான் ட்ரீ உல்ஃப், அந்த உல்ஃப் வருது. அதுவும் பார்த்தோன்னு ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணுறது ரெடியாக இருக்கா. ஜூலி பின்னாடி சொல்லிட்டு ஹீரோ ரெடியாக இருக்கான். ஸோ ஹீரோ பின்னா ரெடியாக இருக்கா. ஹீரோ பார்க்கும்போது இப்போ தான் தெரியுது, சின்ன வயசுல பார்த்தா அவன்ட்டு இதை பார்த்து அந்த உல்ஃப் ஐயோ அப்படின்னு மறந்து போயிட்டு இவனா அப்படின்ட்டு சரியான சாக்கு. அதுக்கப்புறம் உல்ஃபோ வந்து பதறி திருச்சிட்டு ஓட ஆரம்பிக்குது. என்னாச்சு அது போயிடுச்சுன்னு கேட்க ஒன்று இல்லைன்ட்டு கூட்டு போயிடுவான். நெக்ஸ்ட் ஹீரோ ஒரு மலை மேலே வெயிட் பண்ண பற்றி அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜூலி வந்து கூட்டு போயிருக்கான். இது என்ன இடம்னு கேட்டுக்கிட்டு இருக்க ஜூலி சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த இடத்துல தான் சின்ன வயசில் எங்கள் அப்பா வருவார் அப்படின்ட்டு நான் வருஷ கணக்கில் வந்து காத்துக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் மறக்க முடியாது. உன்னோட சைல்டுஹுட் எப்படி? இதில் ஜூலி சொல்லுவாங்க, உன்னோட சைல்டுஹுட் மாதிரி தான் என்னோட சைல்டுஹுட்டும். ஸோ எங்கள் அப்பா ரொம்பவுமே கடமைகளை பிஸியாக இருப்பார், அவர்கிட்ட எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கடைசி வரைக்கும் கிடைக்கல, இப்போ நாங்கள் அதிகமாக பேசுறதுல கான்டாக்ட் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உடனே ஹீரோ சொல்லலாம், நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் புரிஞ்சு திரும்ப பேசுங்க, புரிஞ்சுக்கிறது எனக்கு ஒரு நாள் வந்துச்சு, நான் இப்போ கஷ்டப்பட்டு ஹார்டாக ட்ரைன் எடுத்து ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஒரு நாள் வந்து உனக்கும் வரும். ஸோ உனக்கும் உங்கள் அப்பாவுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஒரு மனஸ்தாபம் கண்டிப்பாக வந்து நல்லாகும் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு அதில் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கார்டன் சொல்லிட்டு இருப்பான், தேர்ட் பிரின்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காரு, தேர்ட் பிரின்ஸ் வந்துட்டார் அப்படின்ட்டு உங்களுக்கு சரியான ஷாக்கு. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஜூலி கூட்டு போயிருக்கா, அண்ணா அந்த இடம் ரொம்பவே நல்லா இருக்கானா, இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அண்ணா அப்படின்னு கேட்டுருக்கேன். வாடா வாடா வீட்டுக்கு போகலாடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூ டைனஸ்டி அந்த இடத்துல இருக்கும் குயின் கிளான், அந்த குயின் கிளானுக்கு வந்து போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல எல்லாருமே தேர்ட் பிரின்ஸ் வந்து வரவேற்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ வந்துருக்கான். ஸோ அந்த இடத்துல வந்து எதுவுமே மாறல, அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதுதான் பிரதர்ஸ்ன்ற போய் கட்டி பிடிச்சி பாச மழை புழிஞ்சிட்டு இருக்கானுங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு இவங்க தம்பி நல்லா இருக்கானா சொல்லிட்டு பாசம் இருக்கா. ஊக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க. யோசிக்கிறேன், அண்ணனுக்கு இந்த மாதிரி ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு ஊக்காங்க ஷாக்கா பார்த்துட்டு அந்த இடத்துல அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல டூ டைனஸ்டர் எம்பரராக பார்த்தீங்கன்னா சின்ன அண்ணன் தளபதியாக பார்த்தீங்கன்னா பெரிய அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஸோ உங்கள் சின்ன அண்ணன் அவன் வந்து கல்யாணம் குழந்தையே இருக்கடா அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஹீரோ ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லப்பா அதுக்குள்ளே வந்து கல்யாணம் மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ வந்து எல்லாரும் பேசிட்டு எங்கே அப்பாவே அந்த ஆளு காணாமனு கேட்டிருக்கா. ஸோ அப்பா தனிமையை வந்து ஃபீல் பண்ண நினைக்கிறாரு, ஸோ அதனால ரிசீவ் பண்ணுவார்லடா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஹீரோ யோசிக்கிறான், தனிமையை ஃபீல் பண்ண நினைக்கிறாரா, கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக இருக்கேன்ற மாதிரி ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிக்க அந்த இடத்துல நம்ம டை நம்ம சின்ன பொண்ணு வந்திருக்க அந்த இடத்துல டை பார்த்தீங்கன்னா கொச்சாடி இப்போ வந்து தளபதி கீழே வந்து டேரக்ட் கார்டியனாக இருக்கான் அந்த இடத்துல. அவனு சொல்லிட்டு நான் இப்போ ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டேன், இன்னும் ஸ்டேஜோட பீக்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டை சொல்லிட்டு இருக்க சூப்பராக இருக்க சின்ன பொண்ணுமே வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு இருக்கியே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாளாக பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் முன்னோட ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு இல்லை அந்த பொண்ணு யார் உங்கள் ஒய்ஃபான இடத்துல ஜூனியர் பற்றி கேட்டுருவாங்க. இந்த இடத்துல சரியான ஒரு ஹீரோக்கு வந்து இல்லை அவன் வந்து என்னோட ஜூனியர்ன்ட்டு ஹீரோ வந்து பேசிட்டு போயிட்டு இருக்கான் அந்த இடத்துல. சரி கடத்தா இந்த மாதிரி மாஸ்டர் ஜோரோ என்னன்னு கேட்டால் மாஸ்டர் ஜோரோ வந்து ஊ நதி உடஞ்சில்ல அதனால போயிருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கா. ஊ நதி உடஞ்சான்ற ஹீரோ ஒன்றும் புரியல. ஆமாம் அங்கே இருக்க பீப்புள்ஸ் வந்து காப்பாற்ற வந்து போயிருக்காரு நம்ம மாஸ்டர் ஜோரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல ஹீரோன்னு சொல்லிச்சு அதெல்லாம் ஒரு அணி வந்து ரெஸ்டரா வாடா அப்படின்ட்டு இந்த இதில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோக்கு வந்து எதுவுமே வந்து சரியாக படல. ஸோ அது ஊ நதி உடஞ்சாண்டு இந்த இடத்துல சேபர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல சேபர் இன்னைக்கு கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்த்துனுங்கடா. இந்த இடத்துல சேபர் பார்த்தீங்கன்னா கேட்ட மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. ஊக்காங்க ஒன்று சொல்லிருப்பான். ஸோ என் பேர் வந்து ஊக்காங்க, நீங்கள் எல்லாம் வீக்காக தான் இருக்கீங்க, பட் இருந்தாலும் சீனியருக்கு நீங்கள் பிரதருங்கிறதுனால நான் உங்களுக்கு பிரதராக அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஹீரோ வந்து கேட்கணும் இந்த மாதிரி ஸோ உனக்கு உண்மையே சொல்ல முடியுமா, அந்த மாதிரி எப்படி இருக்காரு மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மாஸ்டர்லாம் சரியாக வந்து பிரச்சனை இல்லைடா, அவர் வந்து நான் சொன்னேன் இல்லை ஊனதி சரி பண்ண போயிருக்கேன்னா, ஊனதி நான் இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன், ஊனதி சரியாக தான் இருந்துச்சு, ஒழுங்காக உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு யாருக்குமே எதுவுமே புரியல. ஸோ நீங்கள் சொல்ல மாட்டீங்க, என்கிட்ட இதோ மறைக்கிறீங்களே, நானே கண்டுபிடிச்சிடறேன் அப்படின்னு ஹீரோ வெறி கொண்டு போயிருக்கான். ஸோ இந்த இடத்துல அவங்க அப்பாவோட ஸ்பிரிச்சுவல் யூஸ் பண்ணி அந்த சீக்ரெட் பிளேஸ்க்கு வந்து போயிட்டுவான். அந்த ஜட்டத்தில் பார்த்தா சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி வந்து யூ வந்து வந்துட்டு அவனை போய் பார்க்கலன்னு போய் அந்த இடத்துல வந்து மாமா பேசிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து ஹீரோ உங்க அப்பாவுக்கு ஒரு கையை வெட்டப்பட்டிருக்க இடத்துல அவங்க மாமாவும் கை வெட்டப்படல சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மிங் டைனஸ்டி சாயாங் செட்டு அந்த டூஃபெங் அவங்க கூட இருந்த பிரச்சனை எல்லாம் ரெண்டு பேர் கையும் தான் வெட்டிட்டான். அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர் சோரோவே கொண்டுட்டோம்னா உடனே ஹீரோ டென்ஷன் ஆட்டு என்ன நடக்குதுங்க அப்படின்னு சரியான டென்ஷன் வந்துருக்கான். என்னாச்சு இது எவ்வளோ நேரம் மறைக்கதான் பண்ண, ஐயோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சின்ன ஒரு சண்டை தான்டா. ஸோ அந்த டாங் ஃபெங் அவன் வந்து பார்த்தீங்கன்னா மிட் நான்சன் ஸ்டோல் ஸ்டேஜில் இருக்கான். அவன் கூட சண்டையில் தான் வச்சு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இப்போ ஒரு ஸ்வாடை ஸ்விங் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஸ்வாடம் கீழே போய் வந்துருக்கு, நீ வந்து தயவு செஞ்சுட்டு பெஞ்சின்னு போகாதடா. ஸோ அந்த செக்கில் 1000 டிசிப்ளின்ஸ் இருக்கும், எல்லாமே வந்து கல்டிவேட்டர்ஸ்டா. ஸோ ரொம்பவுமே வந்து பயங்கரமான வந்து செட்டு. ஸோ நீ அங்கே போகாமல் இருக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு பிரச்சனை போகாதான்ட்டு, எப்பவுமே வீக்கானவங்க வீக்கான தான். ஸோ ஸ்ட்ராங்கானவங்க வந்து எப்பவுமே வந்து புள்ளி பண்ணுறது சகஜம்தான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இதை கேட்டோன்னு சரியான டென்ஷன். அது ஸ்ட்ராங்கானவன் ஸ்ட்ராங்கானவன் சொல்லிட்டு இருக்கான். அவன் எந்த லெவலும் ஸ்ட்ராங், நான் போய் பார்க்குறேன், நான் பார்த்துக்கிறேன் அவனை அப்படின்ட்டு வெறி கொண்டு ஹீரோ போயிட்டு டே யூ வேறடா அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து ஹீரோ அப்போ கத்திருக்காங்க. தயவு செஞ்சு ரிவெஞ்ச் போக ரொம்ப ஆபத்துறான்னு சொல்லிட்டு போயிட்டு ஹீரோ வெறி கொண்டு போயிட்டு இருக்கான். யாருக்குமே எதுவுமே புரியல எங்கே போயிட்டு இருக்காரு இந்த இடத்துல. அதில் வந்து உடனே அங்கிள் வந்து நிறுத்துற வேறு நிறுத்துங்க, ஏதோ கொட்டூரமானாரா, நிறைய கல்டிவேட்டர்ஸ் நிறைய கல்டிவேட்டர் ஆறா வந்து தெரியுது, எல்லாருமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு இடத்துல ரெண்டு பேருமே வந்து ஏதோ பெரிய ஆபத்து இருக்கா. அந்த இடத்துல எக்கச்சக்க டீமன்ஸ் வந்து அண்டர் வாட்டர் கல்டிவேட்டர்ஸ் யாரும் நமக்கு யாருக்குமே ஒன்றுமே புரியல என்ன நடக்குது, இங்கே எத்தனை பேர் வந்துருக்காங்க, இவங்க எல்லாம் யூ தேடி வந்திருக்காங்க, யூவோட உயிருக்கு ஆபத்து நம்ம கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணுங்கிறது அப்பாவும் மாமா பார்த்தா வந்து பயந்துட்டு இருக்காங்க. யூக்கு என்ன மாட்டேன் இடத்துல வந்து யூக்கு டேஞ்சரில் சொல்லிருக்காங்க. அந்த ஜட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரியோ வந்துட்டு வந்து ஸோ பவிலியன் மாஸ்டரோட ஆறு இருக்கிறத வந்து கியூன் கிளானை வந்து நான் காப்பாற்ற வந்திருக்கேன் காட்ஸ் யார் பவிலியன் மாஸ்டர் பேசிட்டு இருக்கோம். உடனே ஹீரோன்னு சொல்லி சொல்லுவாங்க, கியூனு தான் பவிலியன் மாஸ்டர்னு சொல்றதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதான இந்த சீன் வந்து முடியுது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறது வந்து சொல்லிட்டு போங்க. மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் போட்டுக்கோங்க. ஸோ என்னடா ஆச்சு, ஏன்டா மாப்பிள்ள வீடியோ லேட்டுன்னு கேட்டால், ஆக்சுவலி நான் நேற்று நைட்டே ரெடி பண்ணிட்டேன். பட்டு என்ன சொல்கிறது, என்னோடய ஒரிஜினல் ஃபைல் டெலிட் ஆனதுனால நடையில் நடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் கட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நைட்டு பண்ண முடியல. ஸோ அதனால தான் இப்போ போடுறேன். ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன சீக்கிரமாக போகிற சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்க அந்த கமெண்ட் கொடுத்துருவோம். அடுத்த எபிசோடு உங்களால் தரமாக இருக்கும், தரமான சீன்ஸ்லாம் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. பாய் பாய். இந்த வீடியோ கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.